எனது தோளில் தலையை சாய்த்து நெருங்கி நீ வாழ வேண்டும். பிரிந்து நீயும் நடக்கும் போது என் இதயம் காயம் படும்.
விழிகள் பார்த்து விரல்கள் கோர்த்து மடியில் நான் தூங்க வேண்டும். உனது அன்பில் கரையும் போது உதட்டில் பூ பூத்திடும்.
உலகமே மறக்கிறேன், சிறகில்லை பறக்கிறேன், மழையில்லை நனைகிறேன், உன்னில் கரைகிறேன்.
உன்னை கண்ட நாள் முதல் என் தூக்கம் போனது.
தூங்கினாலும் உன் முகம் என்னென்று சொல்வது? சிரித்து பேசும் உனது வார்த்தை தினமும் நான் கேட்க வேண்டும். உறவு என்று எவரும் இல்லை, என் உலகம் நீ ஆகிடும்.
இதயம் தன்னில் அறைகள் நான்கில் எனக்கு நீ மட்டும் வேண்டும். தரையின் மேலே நிழலை போலே இணைந்து நாம் வாழணும்.
உதடுகள் சிரிக்கிறேன், உலகினை ரசிக்கிறேன், உனக்கென இருக்கிறேன், நெஞ்சில் சுமக்கிறேன்.
உன்னை கண்ட நாள் முதல் என் தூக்கம் போனது.
தூங்கினாலும் உன் முகம் என்னென்று சொல்வது? விழுந்தாயன் விழியில், கலந்தாயன் உயிரில், நொடியில்.
உன்னை கண்ட நாள் முதல் என் தூக்கம் போனது.
தூங்கினாலும் உன் முகம்
ஏனென்று சொல்வது?
உச்சி மேல உச்சி போய் கால் தடத்தை பதிச்சு தடை நிமிர்ந்து நிக்கு பாரு.
கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, Tamarai F M இது நல்லா கேளு.
நேர்கள் எல்லாரும் உற்சாகமாக இணைந்து கொண்டிருக்கிறீங்க. இது உங்களுடைய முதல் தர வானொலி தாமரை எஃப்எத்தினுடைய காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சி பகுதியில் தந்தைக்கான ஒரு தாலாட்டு.
ஆமாம், நாங்கள் நிறைய நிறைய விஷயங்களை எங்களுடைய சொந்தங்கள்ட்ட அப்படியே பேசிட்டே இருக்கோம். ஒரு வாழ்க்கையில கிடைச்ச வரம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க. அந்த தந்தை தாயினுடைய அரவணைப்பு, பாசம், அவங்களுடைய அந்த கஷ்டங்களை நாங்கள் அப்படியே உணர்த்த தரு தருணத்துல தான் எங்களுடைய பாதை வந்து எப்பொழுதுமே மாறி போகாது. எல்லாருமே வந்து அந்த ஒரு வேலையில வந்து எங்களுடைய அம்மா அப்பாவுக்காக வாழ்ற கட்டத்துல நாங்கள் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அப்படியே வந்து கண்கூடாக பார்த்து தான் நாங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படியே போயிட்டே இருக்கு இல்லையா?
நிச்சயமா லக்ஷிகா, என்னன்னு சொன்னால் அந்த ஒன்று நீங்கள் அதான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க, முற்றத்து மல்லிகை மணக்கல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி தன்னுடைய அந்த சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் தந்தைக்கான ஒரு மரியாதை கொடுக்காது எப்பயுமே. ஆனால் அவங்க அந்த பிள்ளையினை எடுத்து அந்த அவ அந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்து மனசு கோளாறாகாமல் அப்படியே சாப்பிடலாம் கொடுத்து ஒரு கஷ்டமான ஒரு வேலையெல்லாம் செஞ்சு எல்லாருமே முன்னுக்கு வந்திருப்பாங்க தெரியுமா. அந்த அந்த கஷ்டத்தை தன்னுடைய தந்தை வந்துட்டு தன்னுடைய பிள்ளைங்கிட்ட காட்ட மாட்டாங்க.
ஆமா ஆமா. ம்
ஆனால் அந்த உள்ளத்தில் தான் தெரியும் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை நாங்கள் வளர்த்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, நிச்சயமா. இந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரு கவிதை ஞாபகம் வருது. என்னுடைய அப்பாக்காக நான் எழுதின ஒரு கவிதை. நீங்கள் என் இதயத்திற்கு எவ்வளவு நெருக்கமானவன் என்று என்னை விட்டு பிரியும் வரையில் அறியவில்லை. எனக்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தந்தாய். ஆனால் நீங்கள் செல்லும் வரையில் எதையும் மனதார கேட்கவில்லை. நீங்கள் தந்த அளவற்ற அன்பு இன்று எவ்வளவு போராடியும் மீண்டும் கிடைக்கவில்லை. இன்று நீங்கள் என் அருகில் இல்லை, இனி காணப்போவதும் இல்லை என இதுவரை என்னால் நம்பவும் முடியவில்லை. உங்களுடைய ஞாபகங்கள் என்றும் என் நெஞ்சோடு, நீ சொல்லிக் கொடுத்த பாடங்கள் என் வாழ்வோடு. என்னால் உன்னை பார்க்க முடியாத போதும் நீங்கள் என்னை பார்த்து கொண்டிருப்பதை அறிவேன். என் வாழ்நாள் முழுக்க நீ என்னுடன் இருப்பாய். என்னை அரவணைக்க, அன்பு செய்ய, உன்னை மீண்டும் காணும் ஏக்கத்தோடு காத்திருக்கும் நான் உன் அன்பு மகள்.
ஆஹா, அற்புதமான ஒரு கவிதை. இந்த கவிதை எனக்கு என்னமோ நம்ம லட்சி தான் வடிவமைச்சிருக்கான்னு மாதிரி தோணுது.
ஆ, நன்றி நன்றி நன்றி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தாய் தந்தை வந்து சின்னதுலேருந்து ஒரு ஆசைப்படுவாங்க, என் பொண்ணு இப்படித்தான் இருக்கணும், என் பையன் இப்படித்தான் இருக்கணும், அவன் இந்த வேலைக்கு போனால் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய அம்மா அப்பா ஒரு ட்ரீம் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து சில பேர் வந்து அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையில் அப்படியே வந்து அம்மாவுக்காக வாழணும், அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் சில பேர் இல்லை எனக்கு பிடிச்சது தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த தருணத்தில் எனக்கு பிடிச்சதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற தருணம் எங்களுடைய அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணால் அது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் என்ன சொல்வோம், ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து தாய்க்கு, அதாவது பிள்ளைகளுக்காக தாய் தந்தையினும் தாய் தந்தைக்காக பிள்ளைகளும் விட்டு கொடுத்து அரவணைச்சு போனால் எந்த ஒரு விடயத்திலையும் வந்து அந்த முதியோர் இல்லங்கள் இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
ஆமாம் ஆமாம், உண்மையான கருத்து லக்ஷி. தன்னுடைய தாய் தகப்பன், அதாவது தன்னுடைய தாய் தகப்பன்லாம் எப்படி தன்னோட பிள்ளையோட பாசமாக வாழ்கிறாங்களோ அதை விட அந்த பிள்ளைங்கள்லாம் தாய் தகப்பனோட வாழும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது தானே. என்னதான் இருந்தாலும், என்னதான் கல்மணமாக இருந்தாலும், என்னதான் பெரிய ரவுடியாக இருந்தாலும் தன்னுடைய தந்தை வந்துட்டு அந்த மகனுக்கு அடிக்காருன்னு சொன்னான், அந்த மகன் உண்மையான பாசமான ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னால் அந்த தந்தைக்கு எதிர்த்து கூட பேச மாட்டார். உண்மையில் நம்ம அதை பாராட்ட வேண்டிய ஒரு விடயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா. அதாவது வந்து நாங்கள் எங்களுடைய தந்தைக்கெல்லாம் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து சில சில பேர்ட்ட வாழ்க்கையில் அவங்க நினைச்ச காரியங்கள், அது தந்தைக்காக பொண்ணும் பையனும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க அச்சீவ்மெண்ட் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அதை பார்க்கறதுக்கு சில நேரத்தில் அவங்களுடைய தாய் தந்தை அப்படியே இருக்க மாட்டாங்க.
நிச்சயமாக பிரிந்து போன உள்ளங்கள் எப்போவுமே எங்களோட திருப்பி வர மாட்டாங்கன்னு சொல்லிக்கொண்டு தொடர்ச்சி அடுத்த பாடலை கேட்டுவிட்டு வரலாம். இது உங்களுடைய முதல் தர வானொலி Tamarai F எம்த்தினுடைய காரசார பருத்து காரசார கருத்து நிகழ்ச்சி பகுதியில்.
தந்தைக்காக ஒரு தாலாட்டு நிகழ்ச்சியோடு.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன மொத்தம் தெளித்து பறக்கிறேன் நான். அழைத்து போ நீ இன்னும் மேலே.
ஓ பெண்ணே பெண்ணே இது கண்ணுள்ள காதல், பெண்ணே பெண்ணே இது கட்டற்ற காமம், பெண்ணே பெண்ணே இரவதன் திரையில் நீயும் வரைகிறோம் காதல்.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன முத்தம் தெளித்து பறக்கிறேன் நான், அழைத்து போ நீ இன்னும் மேலே. மெதுவாய் மெதுவாய் என்னுள் நீ வா என்றே வந்தாய். தண்ணீர் போல சூழ்ந்து தீ போய் எரி என்றேனே எரித்தாய்.
ஓ, தினமும் தினமும் எரியச் செய்வோம், இரவோ பகலோ எரியச் செய்வோம், ஒளியை வீசும் காதல் செய்வோம் பெண்ணே.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன முத்தம் தெளித்து பறக்கிறேன் நான், அழைத்து போ நீ இன்னும் மேலே.
ஆடை நம் ஆடை நம்மேல் கோபம் கொண்டோடி செல்ல.
நரகத்தின் வாசல் வரை நாமும் சென்று வந்தோமே இங்கே.
ஓ, நிலவின் மேலே கீறல் உண்டு, உன்னகங்கள் வானை கீற மேகம் ஏறி காதல் செய்வோம் பெண்ணே.
W W W dot Tamarai F M dot com.
குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டி என் செல்ல குட்டி. காதலிக்கும் பொண்ணுக்கெல்லாம் பசங்க நாங்க போன குட்டி. மியா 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 மியா. அடி குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டி என் செல்ல குட்டி. காதலிக்கும் பொண்ணுக்கெல்லாம் பசங்க நாங்க போன குட்டி. அண்ணாமலை ரஜினிய போல காச வாரி நான் இறக்கிறண்டி. நம்ம அண்ணாமலை ரஜினிய போல காச வாரி நான் இறக்கிறண்டி. அந்த மொட்டத்தல கஜினிய போல எல்லாத்தையுமே மறக்கிறண்டி. ஊட்டி மலைக்கு ஐச வைக்கிற பிடிக்குதுடி எனக்கு கோல்டு. அந்த மருத மலைக்கு போய் தீய மிதிக்கிறேன் என் காதல் சுத்தமான கோல்டு. என்னோட தலைவலி நீ கனவில் வந்து தொந்தரவு செய்யாதடி. என்னோட தலைவிதி நீ காதலையும் தொந்தரவ எண்ணாத நீ. உனக்கு குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டிய செல்ல குட்டி. காதலிக்கும் பொண்ணுக்கெல்லாம்.